வா வா வா, ரூபா கொடுத்துட்டியா? வாங்கிட்டியா? இல்லை எவ்வளோ ரூபா ஆச்சு மொத்தம்? அஞ்சா? பரவாயில்ல, நல்லா ஆஃபர். ஆ போட்டு நல்ல வீடியோ ஆனாவும் பாரு. மாலை செட்டிக்குளத்து போக போகிறோம். பயக்கான மாலை போட போகிறானே இவனை ரெண்டு நேரம் மாலை ராஜேஷ் போடுவான், டெல்லின்னு போடுவான், நீ போடணும்.
ராஜேஷ் கணேஷ் தானே வழங்கியாதான்
நான் வந்து உங்களை எதிர்பார்க்க பெருமைப்படுத்துவேன் ராஜேஷை.
ஐநூறுரூவாய்க்கு மாலை வாங்கியிருக்கான். ஐநூறுரூவா அஜய் தந்திருக்கான், ஐநூறுரூவா தர்மம் தந்திருக்கான், ஐநூறுரூவா பெப்ரன் தந்திருக்கான், மீதி ரூபா.
Chettikulam ரீச் ஆக போகிறோம் மாலை போடக்கு.
ஒரு ஒத்த போடு. ஒரு அஞ்சாறு
இல்லை இது நல்லா தான் இருக்கும். போட்டு போட்டு மேலே போட்டு.
பொம்பை எடுக்கும்.
என்ன இருக்கு என்ன இருக்கு?
சில அவனை எங்களை சதிச முடியல.
சண்டை போடாங்கப்பா.
ஏ ராஜேஷ்,
ஆ கும்பிடுங்கப்பா.
மாலையை மேல தூக்கி போடுங்க.
அந்த
ஆ இருக்கு இருக்கு, ரைட்டா இருக்கு. ஆ ஓகே.
எல்லாம் மாலை போட்டா வேற அவரு அதான் அவருக்கு மூஞ்சி தெரியும்.
அந்த தூக்கி வேலை மேல தூக்கி அவர்தான்.
ஆ இப்படி இருக்கட்டும்.
ஏழு ஏழு இது வீடியோ ஆஃப்.
எப்பா சரி, அடுத்த நெக்ஸ்ட் இடம்
நெக்ஸ்ட் சர்வீஸ் ஏரியா. நான் பொண்ணு சொன்னா
சொல்லு சொல்லு.
ஆ உனதான் தெரியும், நீ முன்னப்பா. ஏன் இங்கே ஏதோ நடக்குது, ஃபங்க்ஷன் ஏதோ நடக்குது.
ஏன் அங்கேயும் சிலர் இருந்தா போடணுங்களா?
ஆமாம் போடும், வாங்கிக்கண்ணே. அதை எடு, கரெக்டாக ராஜ். கேட்டு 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 போதும் போதும், ஏடு ஏடு ஏடு, அவ்வளோதான். பா முகேஷ் போடல. ஏல எல்லாம் உழுது. நீ முகேஷ் நைட்டு ஆடணும். மூணாவது ஸ்டெப்பு நாப்பா துணியை மாற்றிட்டு வந்துடுறேன். ஆடை ஃபைனலாக ஒரு இடத்துக்கு மாலை போட போகிறோம். அதை போடுறது முகேஷ் தான். பழங்கால சேரெல்லாம் போட்டிருக்காப்புல, அவர் தான் பான்சரு. முகேஷ் எடுத்துரும், அவ்வளோதானே. நமக்கு அதில் தெரியும் இல்லை அதெல்லாம் இருக்குன்னு. ரொம்ப தூரம் போகணும் போல இருக்கியா? நட்டோம்.
இது கோயில் கொடைக்கு போட்ட மாதிரி தான் இருக்கு. ஆமா. அந்த ஒருத்தி வழி விடுங்க அவனுக்கு.
சரி, எதுல சில என்ன அந்த அளவு
அந்த இதான் ஃபைனலாக இந்த ஜலை நம்ம காமராஜர் ஐயாக்கு மாலை போட போகிறோம். இதை போடுறவர் முகேஷ்.
என்ன
ஐயா ஐயா
என்ன எங்களுக்கு avaraikulam, எங்களுக்கு avaraikulam தான்.
நீ போடு, நீ போடுங்க போடு.
ஏன் வா சைஸ்
நாங்க நாளைக்கு
கலத்தி போட்டு போல. ஏன்
குளத்துக்கு மாயம் பழம் இருக்கு. செந்தளம்பழம் இருந்தா கூட ஒன்றும் சாப்பிடாம.
போ போ.
என்ன போட்டு வாப்பா உங்களுக்கு
சதீஷ் என்னல போனது? இதுக்கு மேல யாருன்னு.
டேய் இவன் தொப்பில தொப்பில சைஸ்
ஏய் யாரு? ஏய்
அளந்தானே பாரு.
என்ன போடு, என்ன வந்து பின்ன தள்ளி போடு.
அடா
கொஞ்சம் இந்த இந்த ஷேப் இப்படி கொண்டா.
ஆ எப்படி இருக்கட்டு.
கொஞ்சம் அங்க ஏத்தி இல்ல அப்படி தொப்பி கீழ விழுந்துறான்.
அங்க ஏத்துல கொஞ்சம் இங்க இரு. இல்ல இத கொஞ்சம் ஏத்துற இவன்.
இல்ல கயிறு கயிறுல கயிறுல பிடில பிடி.
என்ன இல்ல
தொப்பில நம்ம மொத்த லோடும் தொப்பில தான் மொத்த லோடா இருக்கு.
ஆ ஏல இது கரெக்டா இல்ல. ஆறாம். ஆ க- எங்க இருக்கு?
கரெக்டா இருக்கலாம்ல? டேய் விடு மகேஷ் விடு.
சரிஞ்சு கிடக்கு ஒத்த சைடு.
அப்படியா?
ஆ
ஒரு சைடு தெரிஞ்சு கிடக்கு.
அப்ப இந்த
ஆ ஆ ஆ கரெக்ட் கரெக்டா.
ஆ இல்ல இல்ல இது கரெக்ட் தான் சார்.
இப்போ
ஓகே தானே?
இப்போ ஓகே, ஆ டன்.
ஓகே, இப்போ ஓகே. ஆ ஆ, ஐயா.
ஆ டன்னு. பழம்
விட்டுட்டோம், தோட்டம் வச்சிருக்கான்னு ஃப்ரீயா விட்டோம். தூங்கட கால அதுல
ஆ ரைட்டு.
என்ன வரி நோட்டா?
நின்று இப்போ மாலை பொடி மாதிரி போட்டோ எடுக்க வேண்டியது. வரி நோட்டு வரி நோட்டு இல்லை, சும்மா மா வைக்கணும்னு வச்சு.
இந்த மாலை எங்க வீட்டுக்கு போடைக்கா, வண்டிக்கு போடைக்கா. தண்ணி இருக்குல்ல, எங்கேயாவது ரெண்டு தண்ணி பாட்டில் எடுத்தால
லே பாரு சைஸ்.
காமராஜர் தெரியும்
எடுத்தால
ஆ சூப்பர்.
கூட எத்தனை கிளாஸ் இருக்கு?
அஞ்சு எட்டு வரைக்கும் வெளிச்சு வீட்டு சொல்லிட்டு ஆனால் இன்னும் முயற்சி.
டேய் சாப்பாடு ஒரு வச்சாச்சா? எங்க அண்ணன் அடிக்கான்.
Bye bye. Next Avaraikulam school. யா Mukesh பாளையம் மருத்தாண்ட ஸ்கூலுக்கு வந்து வந்திருக்கான்.
லாஸ்ட் பாளையமர்த்தாண்ட ஸ்கூல் இன்.
கல்வி பரிசு எல்கேஜி தீக்ஷிகா ஸ்வான்சா.
நல்லா பாருங்க, இப்படி இருக்கலப்பா மூணு நேரம் சைட் அடிச்சுக்கிட்டு.
முதல் பரிசு. இரண்டாம் பரிசு அக்ஷன் ஸ்ரீ.
கடைசி நேரத்துல முயற்சி
மூன்றாம் பரிசு ஆதி தேவிஷா.
இப்ப அழுத்தி போட்டு வேண்டியதானே? நல்லா சைட் அடிங்க, அடிங்க அடிங்க.
யூகேஜி முதல் பரிசு. மூன்றாம் பரிசு அக்ஷரா.
இல்ல என்னத்துல பாத்துட்டு இருக்குதியா? கேளு. ஏல எங்களை பாக்குதியா? ஏல கணேஷ் எங்களை பாக்கா?
இரண்டாம் வகுப்பு முதல் பரிசு.
இதான் பொது சேவை. செல்வி கணேஷ்.
நான்காம் வகுப்பு முதல் பரிசு பிரம்ம சந்தியா.
நல்லா பொது சேவை பண்றீங்க.
இரண்டாம் பரிசு செல்வ பிரவீன். மூன்றாம் பரிசு பர்ஷினா. ஐந்தாம் வகுப்பு முதல் பரிசு அக்ஷயா ராஜகீர்த்தி.
எல்லாம் பயக்கதான் நல்லா பொது சேவை பண்ணியான பழைய ஸ்கூலுக்கு வந்ததால
இரண்டாம் பரிசு வினு ஹரிஷ். மூன்றாம் பரிசு அமுதேஸ்வரி. நான்காம் வகுப்பு முதல் பரிசு அனுஸ்ரீ.
அவர் செய்ய பொது சேவை பாருங்க.
இரண்டாம் பரிசு அக்ஷயா லேர்னல். மூன்றாம் பரிசு தங்க தர்ஷினி. ஐந்தாம் வகுப்பு.
பொது சேவை ஹீரோஸ் வந்து கொண்டிருக்கிறார்கள். பொது சேவை, பொது சேவை, பொது சேவை.
வியாத்தாச்சப்பா.
வியாத்திட்டப்பா ஒரு கேன் தூக்கி போடக்கல. ஏய், ஏய், ஏய்.
ஏலா கொஞ்சம் குறைச்சு பாருங்களா. ஏழு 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 போமா.
வேற ஒன்றும் தெரியுமா முகேஷ்? வந்ததோடி ஃப்ரெண்டு பிடிச்சாச்சு.
இதே சேவை பெரியப்பா.